இந்த டம்மு இந்த டம்மு கூட எடு. வாஷிங் மிஷின்.
இப்போ கிளியரா
தான் உங்களுக்கு அந்த ஒரு மாதிரி.
எதுக்குள்ள போய் ஒளிஞ்சிருக்கு பாரு.
சரி விடுங்க வா.
இல்ல, இதை ஏறிட்டு நாம கத்துவோம், அந்த ஓட்டை போய் உள்ள ஓடிடுச்சு.
ம்
பாபு வருவாருங்க, முடியல முடியல.
அவர் பார்த்தாங்க, உள்ள இருக்காங்க. சூரியனா நல்ல பாம்பான்னு தெரியல.
இருக்கா உள்ள?
ம், இருக்கு, பார்த்துட்டாங்க.
பார்த்தாங்க.
ஸோ பாருங்கள், பைப்புக்கு அடியில் இருக்கிற கேப்பில் வந்து பாம்பு பதுங்கியிருக்கு. தயவுசெய்து இந்த மாதிரி இருந்தால் அடைச்சி வச்சுருங்க.
அது நம்மளுக்கு மனசு கேட்க மாட்டேங்குது.
ஸோ அங்கே பாருங்கள் எவ்வளோ ஓட்டை.
கத்திராங்க சப்போஸ் வெளில வந்துச்சுன்னா.
ஆஹா, நான் கேட்டாலப்பா.
நாங்க ஒன்றும் செய்யலாங்க, அதனால படி மேலே ஏறி நின்னுட்டோம். நீங்களே பார்த்து.
இந்த சவுண்டுக்கு எல்லாருமே எமோஷனை கத்துவீங்க. அமைதியாக இருந்தீங்கன்னா கச்சுன்னு குடிச்சிருவேன்.
தூக்கு, என்ன இதுன்னு கன்ஃபார்ம் பண்ணிக்கிறோம் ஃபஸ்ட்டு. இங்கிட்டு தான் மூவ் ஆகுது.
இப்படி தான் மூவ் ஆகுதா?
இல்லை இல்லை அதான் அந்த இடத்துல அப்படி நோண்டு. இந்த பக்கம் வர வச்சா பெட்டராக இருக்கும். ரோலிங் ஆகிட்டே இருக்குது. இந்த பக்கம் போச்சுன்னா நல்லாயிருக்கும்.
எவ்வளோ சின்ன கம்பி இருக்கா?
சின்ன கம்பி அப்பா, வேற கம்பி இருக்கா?
இது இருக்கு, பட் இது வெயிட் உனக்கு தாங்காது.
பரவாயில்ல.
பரவாயில்லையா? அதை
இல்லைங்க, இன்னொரு கம்பி இருக்கு.
அது அங்க இருக்கும்பா, அந்த நீக்கான கம்பி. அதை எடுத்து கொடு.
ஏய், அமுக்கு மட்டும் தான் ஏன் செய்யணும், ரொம்ப ப்ரெஷர் பண்ண. பாம்பு இப்போ இந்த லைனுக்கு வந்துருச்சு.
கம்பி.
இது மட்டும் விளக்குமாறு குச்சி இருந்தால் ரெண்டு குச்சியை மட்டும் எடுத்து கேளுங்க அவங்ககிட்ட.
இருப்பா, விளக்குமா
ஏன் அந்த விளக்கு மாத்து எடுத்துருப்பா.
திலீப், உன் செல்ஃபோன் லைட்டாக பிடிச்சி.
அந்த
அந்த அந்த வண்டியில மண்டே பாரு.
ஆ
கட்டமாக எடுத்து கொடு, அப்போ அந்த குத்துவாங்க.
விளக்குமாறு குச்சி
இந்தா இந்தா இந்தா.
ம் ஆ போய் அப்படி போய் வெளியே போயா. அவ்வளோதான், அங்கே லாக் பண்ணியாச்சு, ஒன்றும் பண்ண முடியாது. வா, நீ அடிக்கலாம் மாட்டோம், காப்பாற்ற தான் வந்திருக்கேன். வா தங்கப்பிள்ள, வெளியே வாயா.
பேசு பேசு, நீ பேசுனா வந்துடும்.
இங்கிட்டு போகிறேன் அவன், இங்கிட்டு போகிறேன் ஆப்போசிட்டா. அங்கிட்டு போய் தொலைய மாட்டேன்.
கிளாக்கில் தானே இருக்குது.
இங்கிட்டு லாக்கில் இருந்தாலும் அங்கிட்டு கேப் இருக்கும்ல. நம்ம ஃபுல்லாக லாக் பண்ண மாட்டோம்னு தெரியாதுல்லடா.
மேலே தானே பூசிருக்கு. மேலே இருக்கிற உடச்சி விட்ருவோம் ஒன்றா.
ஆ அதான் ட்ரை பண்ணுவோம். இங்கிட்டு போயிட்டேன் இப்போ. ஆ இல்லை.
போயிட்டேன், அங்கிட்டு போயிட்டேன். வரட்டும் வரட்டும், அந்த தெரியுதா? வரட்டும் வரட்டும். ஆ ஏய் கட்டுவீங்கன்றா பல பலன்னு இருக்கு பத்தியா செல்லக்குட்டியே. வரட்டும், அமைதியாக இருங்க, அமைதியாக இருங்க. வாயா வாயா தங்கப்பிள்ள வாயா. ஹைட்டு வேறு அதிகமாக இருக்குது. ஆ போங்க போங்க, போயா போயா, அமைதியாக இருக்க சொல்லுங்க.
அமைதியா இருங்க, அமைதியா இருங்க.
ஆ போ போ போ, நீயே வெளியே வா. ஒரு அஞ்சு நிமிஷம் இரு, தண்ணி அந்த பக்கம் வெளியே வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம அடுத்த முயற்சி எடுப்போம். ஜெய்சன் அப்படியே அங்கே கேப் கொடுங்க. அமைதியாக இருங்க. ஒன்றுடா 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 ஒன்றுடா, பயப்படாத. நான் நான் தான் நான் தான் நான் தான். ஆ அப்படியே பின்னாடி போப்பா.
எங்க எந்திரிங்க.
அமைதியாக இருங்க,
வந்து நீங்க வெளியே ஃப்ரீயா இருங்க, போங்க, அப்புறம் பார்க்கலாம். ஏய், வெயிட் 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 வெயிட்.
அமைதியாக இருங்க, அமைதியாக இருங்க, அமைதியாக இருங்க. ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லடா, ஒன்றுடா. இரு இரு ப்ரோ, அந்த நாயை கொஞ்சம் கொண்டு போங்க.
நாயை உள்ள போட்டு
தள்ளி நில்லுங்க, தள்ளி நில்லுங்க. ஏங்க இருங்க, சொல்கிறேங்க, ஒரு நிமிஷம் இருங்க.
வெளில லைட் இருக்கானே, அந்த லைட்டை போடணும்.
நம்பர் ஒன்றுங்க இருக்கீங்க, தண்ணி பாம்பான்னு இருக்கீங்க.
பாம்பு அமைதியா இருக்கு.
தள்ளி நில்லுங்க.
கட்டுறேனா?
சூரியன் நம்பர்.
அடிக்காம விடு, அடிக்காம. இல்ல இல்ல, காட்டுக்குள்ள காட்டுக்குள்ள கொண்டு போய்
தானா? அது வாரு வருதா?
இல்ல இல்ல, கொல்ல மாட்டாப்ல, அவர் ரெஸ்கியூ இல்ல.
அப்படியா? சரி, பொறுமையா பொறுமையா. இந்தாடா உள்ள போடா. போ, நீ வாட்டுக்கு படுத்துக்க போ. ஏய் சாக்குக்குள்ள போடா. இருங்க இருங்க, பார்த்துட்டு தான் இருக்கேன். இருங்க. எவ்வளோ சைனிங்காக இருக்கு
ம்.
தெரியவே இல்லை பாம்பு எதுன்னு.
மின்னு சாக்கோட சாக்கா போய்க்கிடுச்சு பாரு.
வண்டி வருது, அங்கே நிப்பாட்டுங்க அப்படியே. சரி அப்படியே பிரதர் நீங்கள் மட்டும் இல்லை இல்லை, அது வாட்டுக்கு இருக்கட்டும். அவர் அப்படியே போச்சு இல்லை போச்சுருங்க, போட்டும், அது வாட்டுக்கு இருக்கட்டும்.
போட்டு வண்டியில் போக போகிறேன். அங்கிட்டு பார்த்து நிற்கிது, அவனை பிடிச்சிருக்கேன்.
ஆ இல்லை, அதை நான் பார்த்துக்கிறேன். இல்லை இல்லை இல்லை, தள்ளி இல்லைங்க கொஞ்சம்.
இல்ல இல்ல இல்ல.
பிடிக்க பிடிக்க தான் போகிறேன். அவ்வளோதான். இப்போ அதுக்கு என்ன ஆயிடுச்சு, நானே அங்கே உள்ள அந்த இதில் தண்ணி கிண்ணியில் பட்டதுக்கு இந்த சாக்கு இப்போ கனகனப்பாயிடுச்சு. அதனால் அப்படியே நிற்கிறேன். ரொம்ப நேரம் ஓடி இருப்பா. ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு
நான் பேசாம படுத்துருக்கு.
ஏங்க ஐயா, புயல் வேகத்தில் வருமே, தப்பிச்சு ஓடிடுவீங்க. புயல் வேகத்தில் வரும், தப்பிச்சு ஓடிடுவீங்களா?
இந்த வருது வருது.
போங்க அங்கிட்டு. தண்ணி பாம்பு பக்கத்தில் பார்த்து ஒரு செகண்ட்ல எவ்வளவு சீரிப்பாயம் தெரியுமா? இங்க என்ன இருக்கீங்க முன்னாடி? கொத்துச்சுன்னா ஆட்டோல எடுத்துட்டு போறதுக்குள்ளே வேலை முடிஞ்சு போயிடும். பேசாம உள்ள போயிருந்துங்க. என்ன கேப் உங்களுக்கு அடிச்சுதான்
ஓர சுட்டி விடணுண்ணே.
இல்லை இல்லை, ஒன்றும் வேணாம், ஒன்றும் உள்ள போயிருச்சுன்னா வேற எங்கேயாச்சும். அமைதியாக மட்டும் எனக்கு போதும்.
ஹோட்டல் இல்லை.
இல்லை இல்லை
ஹோட்டலில் நல்லா.
இல்லை இல்லை, அமைதியாக மட்டும் இருங்க.
டார்ச்.
இன்னும் அந்த லைட் எரிஞ்சுக்கிருக்கு. என்னண்டு இன்னும் அந்த லைட் எரிஞ்சுக்கிருக்கு உங்களுக்கு?
என்னப்பா இதா அது இதாகி போச்சு. ஆஃப் பண்ணுப்பா மேலே.
இங்கிட்டு இருந்து வந்ததுங்களாம்மா?
எங்கிட்ட வச்சுது உள்ள போயிருச்சு.
உள்ள பூச்சாங்க.
அது விடுங்க விடுங்க, நம்மளாம் மனசார விட முடியும். எங்கிட்டு விடுறது? உள்ளே போயிருச்சே. எப்படி நம்ம உள்ளே போய் தானே வருவோம்.
நல்லா மூணு தப்பிச்சிடலாம், இதுக்கு தப்பிக்க முடியாது.
ஆ எது கழுதை? ஆமாம்,
கட்டுவீங்க, அவ்வளோதான்.
கட்டுவரியா படிச்சு விடா முடிஞ்சு.
வெளியே பிடிச்சா தான் கடிக்கும். முடிஞ்சு கடிச்சுனா முடிஞ்சிச்சு, வேறு ஒன்றும் பண்ண முடியாது.
இது வெளியே சரி முடிஞ்சா தான் இந்த மாதிரி.
இது கூட போயிடுச்சு.
அதான் இதில் போகும்ல, இப்படி தோட்டையில் போகாதா சந்துக்குள்ள இதே போய் இதுலேயே போய் போகலாம்.
ஆ, ஏ ஏறி வந்து கூட போச்சு.
பேசாம படுத்துக்கிச்சே உள்ளேயே.
அது அங்கேயே சும்மா படுத்து கிடந்துச்சு.
என்னப்பா
அங்கேயே உள்ளதான் படுத்து கிடந்துச்சு.
பேசாம ஆ ஆ இந்த மூச்சு குச்சி போயிடாம கட்டி வச்சிருக்கீங்க.
ஆ, மூச்செல்லாம்.
சவுண்டு கேக்குதாப்பா? உருண்டு உருண்டுதோ.
போதும் அவனே, சார்ஜு சுவிட்ச் ஆஃப் ஆகிற ரேஞ்சில்.
டார்ச் ஆன் நாங்களும் புதுப்பட்டோம்.
தண்ணி கேட்டாங்க.
எங்க அப்படி சொல்லியா? ஆறு
இதோட அதை நீங்கள் பூசிடுங்க. இப்போ பூரா மழை காலம், குளிர் காலம், பாம்பு இந்த மாதிரி இடத்துல ரொம்ப விரும்பி வருவாங்க.
காலையில பூசிடுவோம்ப்பா.
இப்போ நீங்கள் பார்த்துட்டீங்க, பார்க்கலன்னா படியிலையோ இங்கேயோ வந்து நிற்கும்.
ஆ ஆ
காலையில் கேட்டு கேட்டு திறப்பீங்க.
இதெல்லாம் தூக்கி எறிய போகிறோம்ப்பா சாமி. இந்த கம்பி எதுக்கோ போட்டு உடச்சிருச்சு.
பார்த்துங்க பார்த்துங்க பார்த்துங்க.
விடு, அந்த அந்த போடு விடு.
கடிச்சது கூட தெரியாது இந்த பாம்பு.
வெட்ட அந்த தான் உடனே அது விடு.
இந்த பாம்பு கொசு கடிச்ச மாதிரி தான் இருக்கும்,
அதெல்லாம் நம்ம கட்ட வேணாம்.
தெரியாது.
கடிச்சது கூட தெரியாது. இந்த பாம்பு தான் அதிகமாக கடிச்சு இறந்தவங்க அதிகமாக இருக்காங்க.
எங்கே நேரம் நாம
தவளை கூட உள்ள இது என்னைக்கு ரெடி பண்ண போறாங்களோ அன்ன வரைக்கும் நம்மளுக்கு சிக்கல் தான்.
யார் இடம் இடம் தெரியலையா?
யாருன்னே தெரியலப்பா. வந்த புதுசுல நம்ம கார்னு போட்டும் போது கேட்டாங்க, பார்த்துக்குங்க அப்படி.